வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து முப்பத்து நான்காவது தலைப்பு ஒருமைத்துவமும் பன்மைத்துவமும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். உலகில் எதுவும் ஒருமைத்துவம் கொண்டதாக இல்லை. படைப்புகள் யாவும் பன்மைத்துவம் கொண்டதே ஆகும். உயிர் உள்ளவை அல்லது உயிரற்றவையாயினும், உருவமானவை அல்லது அருவமானவையாயினும் யாவுமே ஒன்றுபோல் மற்றொன்று இல்லை. குறைந்த அளவிலோ கூடுதல் அளவிலோ ஒற்றுமை கூறுகள் இருப்பினும் அவை ஒன்றல்ல, வெவ்வேறானவை. ஒன்றும் இன்னொன்றும் ஒன்றுபோல் இல்லை என்பதை விட ஒன்றே ஒருபொழுதும் ஒன்றாயிருப்பதில்லை. அதாவது தனித்த எந்த ஒன்றும் ஒருமைத்துவம் கொண்டிருப்பதில்லை. ஒவ்வொன்றும் தனக்குள்ளேயே பன்மைத்துவம் கொண்டிருக்கிறது. ஒருமைத்துவம் அல்லது பன்மைத்துவம் என்பது பண்புகளை அல்லது பண்பாடுகளை அடிப்படையாக கொண்டிருக்கும். பண்புகள் என்பவை உயிருள்ளவை, உயிரற்றவை யாவற்றுக்கும் உரியவை. பண்பாடுகள் என்பவை மானுடத்திற்கு மட்டுமே உரித்தானவை. பண்புகளில் உள்ள வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் பன்மைத்துவத்திற்கு அடிப்படையாகும். பன்மைத்துவம் என்பது படைப்புகளின் அல்லது இருப்புகளின் பொது பண்பு ஆகும். அது நிலையானது. பன்மைத்துவத்தில் ஒருமைத்துவத்தை காணலாம். ஒற்றுமை கூறுகளின் அடிப்படையில் ஒருமைத்துவம் அமையும். இத்தகைய ஒற்றுமைக்கு அல்லது ஒருமைத்துவத்திற்கு பண்புகள் அல்லது பண்பாடுகளே அடிப்படை கூறுகளாக அமையும். அத்தகைய பண்புகள் அல்லது பண்பாடுகளின் அடிப்படையில்தான் உயிரினங்கள் ஒருங்கிணைந்து ஒருமைத்துவமாக இயங்குகின்றன. ஒவ்வொன்றும் வெவ்வேறென்றாலும் ஒன்றுக்குள் பல்வேறு என்றாலும் ஒரே வகையான பண்புகள் அல்லது பண்பாடுகள் ஒருமைத்துவத்தை அடையாளப்படுத்துகின்றன. அதற்குரிய அமைப்புகளாக அல்லது நிறுவனங்களாகவே மானுடத்தில் சாதி, மதம், மொழி, இனம் போன்றவை இயங்குகின்றன. இத்தகைய அமைப்புகளால் அல்லது நிறுவனங்களால் நெறிப்படுத்தப்படும் வாழ்க்கை முறைகளே மனிதனின் பண்பாடுகளாக பரிணாமம் பெறுகின்றன. தலைமுறை தலைமுறைகளாக இத்தகைய பண்பாடுகளை பாதுகாத்திட, ஒருமைத்துவத்தை பாதுகாத்திட அத்தகைய அமைப்புகள் அல்லது நிறுவனங்கள் போராடிக்கொண்டே இருக்கின்றன. உலகப் போராகவும் அவை வெடித்திருக்கின்றன. உலகம் முழுவதும் ஏதோ ஒரு வடிவத்தில் தொடர்ந்து அத்தகைய ஒருமைத்துவத்திற்கான மோதல்கள் அல்லது போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அவை எண்ணிக்கையில் சிறுபான்மையாக உள்ளோரின் தற்காப்புக்கான ஒருமைத்துவ போராட்டங்களாகவோ அல்லது பெரும்பான்மையாக உள்ளோரின் ஆதிக்கத்திற்கான ஒருமைத்துவ திணிப்பு போராகவோ ஒடுக்குமுறையாகவோ நிகழலாம்.
தமது அடையாளங்களை பாதுகாப்பதற்கு அல்லது பாரம்பரியங்களை பாதுகாப்பதற்கு அல்லது பண்பாடுகளை பாதுகாப்பதற்கு சிறுபான்மையாக உள்ள ஒரு சாதி அல்லது மதம் அல்லது இனம் போன்ற இன்னபிற குழுக்கள் நடத்தும் போராட்டங்கள் தற்காப்புக்கானவையாகும். பண்பாட்டை அழிப்பது அடையாளத்தை அழிப்பதாகும். பண்பாட்டை சிதைப்பது ஒருமைத்துவத்தை சிதைப்பதாகும். அத்தகைய அழித்தொழிப்பு நடவடிக்கைகளிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள ஒடுக்குமுறைக்குள்ளாகும் சிறுபான்மை சாதியினர் அல்லது மதத்தினர் அல்லது இனத்தினர் தொடர்ந்து போராடுவது தவிர்க்க இயலாத தேவையாகும். இத்தகைய போரானது அடிப்படையில் சனநாயகத்திற்கான போரேயாகும். அதே வேளையில் தம்முடைய ஆதிக்கத்தை விரிவுபடுத்துவதற்காக, நிலைப்படுத்துவதற்காக, வலுப்படுத்துவதற்காக பெரும்பான்மையாக உள்ள அல்லது வலிமையாக உள்ள குழுவினர் பிறர் மீது தமது அடையாளங்களை அல்லது பண்பாடுகளை திணிப்பது, தமது ஒருமைத்துவத்தை நிலைநாட்ட முனைவது பன்மைத்துவத்தை மறுதளிப்பதாகும். பன்மைத்துவத்தை மறுதளிப்பது சனநாயகத்திற்கு எதிரானதாகும். ஒன்றை இழப்பதும் ஏற்பதும் ஒவ்வொருவருக்குமான விருப்புரிமையாகும். அத்தகைய விருப்புரிமைக்கு ஊறு விளைவிப்பது சனநாயகமாகாது. மாறாக ஒன்றை திணிப்பதும் மறுப்பதும் தனியொருவரின் விருப்புரிமைக்கும் சனநாயகத்திற்கும் நேரெதிரானதாகும். அதாவது தனியொருவரின் அல்லது தனியொரு குழுவினரின் விருப்புரிமைக்கு எதிராக எந்த ஒன்றையும் திணிப்பதோ மறுப்பதோ சனநாயகத்தை நசுக்குவதாகும். தற்காப்புக்கான ஒருமைத்துவத்தை அனுமதிப்பதும் ஆதிக்கத்திற்கான ஒருமைத்துவத்தை எதிர்ப்பதும் தான் சனநாயக நடைமுறையாக அமையும். மானுடத்தின் அனைத்து தளங்களிலும் இத்தகைய ஒருமைத்துவம் மற்றும் பன்மைத்துவம் இயங்கிக் கொண்டே இருக்கும். குறிப்பாக பண்பாட்டு தளத்தில் மிகவும் கூர்மையாகவும் அழுத்தமாகவும் இவை இயங்கும். மேலும் மிகுந்த உணர்வு பூர்வமயமானவையாகவும் இருக்கும். எனவே பண்பாட்டு தளத்தில் ஒருமைத்துவத்தை திணித்தாலோ அல்லது மறுத்தாலோ அது மோதலாக அல்லது போராக வெடிக்கும். அத்தகைய உணர்ச்சிகள் மிகுந்த பண்பாட்டு தளத்தில் மக்களோடு இணைந்து பிணைந்து களமாடுவதால் மட்டுமே போதிய புரிதலை பெற முடியும். ஒரே சாதி, ஒரே மதம், ஒரே இனம், ஒரே வர்க்கம் என மக்களை அணிதிரட்டும் ஒருமைத்துவத்திற்கான முயற்சியில் பன்மைத்துவத்தை பின்னுக்கு தள்ளவோ அல்லது அதனை முற்றிலும் இழக்கவோ வேண்டியிருக்கும். ஒரே சாதியில் பல்வேறு உணவு பழக்கம், உடைப்பழக்கம், பிறப்பு இறப்பு சடங்குகள், வழிபாட்டு முறைகள் இருக்கலாம். இவை ஒரு சாதியில் உள்ள பண்பாட்டு தளத்திலான பன்மைத்துவமாகும். இத்தகைய பன்மைத்துவம் பண்புக்கூறுகளை மானுடத்தின் அனைத்து தளங்களிலும் காணலாம்.
அரசியல், சமூகம், பொருளாதாரம் போன்ற யாவற்றிலும் இவ்வாறான ஒருமைத்துவம் மற்றும் பன்மைத்துவம் இயங்கிக் கொண்டே இருக்கும். இவற்றில் எத்தகைய தளத்தில் எத்தகைய ஒருமைத்துவத்தை ஏற்பதென்பது அல்லது எதிர்ப்பதென்கிற புரிதல் அமைப்பாதல் நடவடிக்கையில் இன்றியமையாததாகும். பண்பாட்டு புரிதல்களிலிருந்தே பண்பாட்டு தளத்தில் வெற்றிகரமாக செயலாற்ற இயலும். அவ்வாறே அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதாரம் போன்ற இன்ன பிற தளங்களிலும் போதிய புரிதல்களின் அடிப்படையிலேயே அத்தளங்களில் ஒருமைத்துவம் மற்றும் பன்மைத்துவம் தொடர்பான செயற்பாடுகளை வெற்றிகரமாக நகர்த்த முடியும். மக்களுக்காக போராடுதல், மக்களுக்காக வாதாடுதல், மக்களுக்காக வாழ்தல் என மக்களுக்காக மக்களோடு பணியாற்றுவதன் மூலமே அத்தகைய புரிதல்களை பெற முடியும். ஒருமைத்துவம், பன்மைத்துவம் ஆகியவை ஒன்றுக்குள் ஒன்றாய் உடன்பட்டும் முரண்பட்டும் தொடர்ந்து இயங்கும் பண்புகளை கொண்டவை. இத்தகைய பண்புகள் இயங்கியல் பண்புகள் என அறியலாம். இயங்கியல் பண்புகளே இயங்கியல் விதிகளாகவும் அறியப்படுகிறது. இவ்வாறான விதிகளின்படி மக்களின் பண்பாடுகளை மதிப்பீடு செய்வது, அவற்றிலுள்ள ஒருமைத்துவத்தையும் பன்மைத்துவத்தையும் அடையாளம் காண்பது அமைப்பாக்க நடவடிக்கையில் இன்றியமையாததாகும். தனிநபர்கள், சமூக குழுக்கள் மற்றும் பிற அமைப்புகள் போன்ற யாவும் தனித்துவம் கொண்டவையாதலால் அத்தகைய தனித்துவத்தை கட்டி காப்பாற்றவும் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு முன்னெடுத்து செல்லவும் அவை முயற்சித்து கொண்டே இருக்கும். மானுடத்தில் நிலவும் இத்தகைய பல்வேறு வகையிலான தனித்துவங்களை சமூகத்தின் பன்மைத்துவமாக அறியலாம். அதே வேளையில் ஒவ்வொரு தனி நபருக்குள்ளும் பன்மைத்துவம் உண்டு. பல்வேறுபட்ட பண்புகள், பல்வேறு வகையிலான திறன்கள், பல்வேறு முரண்கள் போன்றவை தனியொருவரிடம் காணும் பன்மைத்துவமாகும். அதை போலவே ஒவ்வொரு சமூக குழுவுக்கும் பல்வேறு பண்புகள் அல்லது பண்பாடுகள் அக்குழுவின் பன்மைத்துவமாக விளங்கும். பல்வேறு குலம் கோத்திரங்கள் ஒரே சாதிக்குழுவாக இயங்கும் போது குலம் கோத்திரங்களின் பண்புகள் மற்றும் பண்பாடுகள் அந்த சாதிக்குழுவின் பன்மைத்துவமாக இயங்கும். பல்வேறு சாதிகள், பல்வேறு மொழி இனங்கள் மற்றும் மரபினங்கள் ஒரே மதமாக இயங்கும் போது சாதி, இனம் போன்றவற்றின் தனித்துவமான பண்புகள் மற்றும் பண்பாடுகள் அந்த மதக்குழுவின் பன்மைத்துவமாக விளங்கும். இவ்வாறான பன்மைத்துவங்களில் காணப்படும் ஒற்றுமை கூறுகளை அடையாளம் கண்டு அவற்றின் அடிப்படையிலான ஒருங்கிணைவை ஒருமைத்துவமாக அறியலாம். வெவ்வேறு பண்புகளை கொண்ட தனிமனிதர்கள், வெவ்வேறு பண்பாடுகளை கொண்ட உட்சாதிகள் தம்முடையே உள்ள குறைந்த அளவிலான ஒருமித்த பண்பு கூறுகளை கொண்டு ஒரே சாதியாகவோ அல்லது ஒரே சாதி அமைப்பாகவோ ஒருங்கிணைவதும் அத்தகைய ஒருமைத்துவத்தின் புலப்பாடேயாகும். பல்வேறு தனித்துவங்களின் ஒருங்கிணைவே ஒருமைத்துவமாகும். தனித்துவம் என்பது வேறு, ஒருமைத்துவம் என்பது வேறு. தனித்துவங்களை இழந்து ஒன்றாதலும் தனித்துவங்களை இழக்காமல் ஒன்றித்தலும் ஒருமைத்துவத்தின் போக்குகளேயாகும்.
தனித்துவத்தை பாதுகாப்பது என்னும் பெயரால் தனிநபர்களாகவோ தனித்தனி குழுக்களாகவோ சிதறி தனிமைப்பட்டு போகாமல் வலிமை இழந்து முடங்காமல் வீரியம் பெறுவதற்கு இத்தகைய ஒருமைத்துவ ஒருங்கிணைப்பு இன்றியமையாத தேவையாகும். வலிமை என்பது அதிகாரத்தோடு தொடர்புடையதாகும். அதிகாரமில்லாத யாரும் எதுவும் வலிமையில்லாத நிலையிலேயே உழல வேண்டியிருக்கும். ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக நேரிடும் இத்தகைய நிலைமைகளிலிருந்து விடுபடத் துடிக்கும் ஒவ்வொருவரும் அல்லது ஒவ்வொரு சமூக குழுவும் தம்முடைய பொது அடையாளங்களை கொண்டு ஒருமித்த பண்பு கூறுகளை கொண்டு ஒருங்கிணைவது தவிர்க்க இயலாத தேவையாக அமையும். ஒருமைத்துவ போக்குகள் அமைப்பாக்கும் நடவடிக்கைகளில் மிகவும் இன்றியமையாதவையாகும். சில தனித்துவ கூறுகளை இழந்து பிறவற்றோடு ஒருங்கிணைவது ஒரு வகை ஒருமைத்துவ போக்கு எனில், முற்றிலும் தமது தனித்துவத்தை, பண்புகளை அல்லது பண்பாட்டு அடையாளங்களை இழந்து பிறவற்றோடு தம்மை இணைத்துக் கொள்ளுதல் என்பது இன்னொரு வகையிலான ஒருமைத்துவ போக்கு என அறியலாம். உட்சாதிகள் ஒரே சாதியாக ஒன்றிணைவது சிலவற்றை இழந்து உருவாகும் ஒருமைத்துவம் எனலாம். ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தை தழுவுவது முற்றிலும் இழந்து உருவாகும் ஒருமைத்துவம் எனலாம். இத்தகைய ஒருமைத்துவ போக்குகள் பெரும்பாலும் தம்மை தற்காத்து கொள்ளவும் வலிமைப்படுத்திக் கொள்ளவும் நிகழ்வனவாகும். பண்பாட்டு தளத்தில் இத்தகைய ஒருமைத்துவ போக்குகள் நிகழ்வதைப் போலவே பிற தளங்களிலும் நிகழும். அரசியல், பொருளியல் மற்றும் சமூக தளங்களிலும் இத்தகைய போக்குகளை காணலாம். இவை யாவும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை என்பதால் ஒன்றில் நிகழும் போக்குகள் பிறவற்றின் மீது உரிய தாக்கங்களை உருவாக்கும். அவற்றின் அடிப்படையில் ஆதரவாகவோ எதிராகவோ உரிய விளைவுகள் உருவாகும். தனித்துவங்களை இழக்காமல் குறைந்த அளவிலான உடன்பாடுகளின் அடிப்படையில் பொது செயல் திட்டங்களின் அடிப்படையில் நிகழும் கூட்டமைப்பு நடவடிக்கைகளையும் பன்மைத்துவ ஏற்புடன் நிகழ்கின்ற ஒருமைத்துவமாக அறியலாம். பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு சமூக அமைப்புகள், பல்வேறு தொழில் மற்றும் வணிக அமைப்புகள், பல்வேறு உழைப்பாளர் இயக்கங்கள் போன்ற பல்வேறு பன்மைத்துவங்களை, அவற்றின் கொள்கை கோட்பாடுகளை, இவை போன்ற இன்ன பிற நிலைகளையெல்லாம் அவை ஏற்புடையவையாயினும் ஏற்க இயலாதவையாயினும் அவற்றின் இருப்புகளை ஒப்புவதுதான் பன்மைத்துவ ஏற்பாடாகும். அரசியல் தளத்தில் இயங்கும் வெவ்வேறு நோக்கங்களை கொண்ட சிறிய சிறிய அமைப்புகளை, குழுக்களை, கட்சிகளை அவற்றின் இருப்புகளை ஏற்க இயலாமல் நசுக்கவோ முற்றிலும் இல்லாதொழிக்கவோ முயற்சித்தால், செயற்பட்டால் அது சனநாயக மறுதளிப்பாகும். குறிப்பாக பன்மைத்துவ மறுதளிப்பாகும். மாற்று அமைப்பு, மாற்று கருத்து, மாற்று நடைமுறை போன்றவற்றை ஏற்க இயலாமல் எதிராக கருதுவது, எதிராக செயல்படுவது பன்மைத்துவ மறுதளிப்பேயாகும்.
அதேபோல பண்பாட்டு தளத்தில் சிறிய சிறிய சாதி குழுக்களை, மதக்குழுக்களை, மொழி இனக்குழுக்களை அவற்றின் இருப்புகளை ஏற்க இயலாமல் அவற்றை அடக்கி ஒடுக்கவோ அழித்தொழிக்கவோ முனைவது, ஒடுக்குமுறைகளை ஏவுவது போன்ற யாவும் பன்மைத்துவ மறுதளிப்பேயாகும். சனநாயகத்திற்கு புறம்பானதாகும். மாற்று பண்பாடு, மாற்று வாழ்க்கை முறை, மாற்று சாதி, மாற்று மதம், மாற்று மொழி அல்லது இனம் போன்றவற்றை ஏற்க இயலாமல், இணங்க விரும்பாமல், இணையாக மதிக்க இசையாமல் அவற்றை சின்னாபின்னமாக சிதறடித்து, சிதைய வைத்து, பணிய வைத்து தனித்துவத்தை முற்றிலுமாக இழக்க வைக்க முயற்சிப்பதும் பன்மைத்துவத்தை ஏற்க மறுப்பதேயாகும். தமது கருத்தை, தமது மொழியை, தமது மதத்தை, தமது பண்பாட்டை அல்லது வாழ்க்கை முறையை பிறர் மீது திணிப்பது, அவர்களை காலப்போக்கில் தம் இனத்தவராக, தம் மதத்தவராக அல்லது தம்மவராக மாற்றிவிட வேண்டும் என எண்ணுவது, அதற்கான செயற்பாடுகளை அல்லது அடக்குமுறைகளை மேற்கொள்வது முற்றிலும் சனநாயகத்திற்கு எதிரானதாகும். அதாவது பன்மைத்துவத்திற்கு எதிரான ஒருமைத்துவ ஆதிக்கமாகும். இத்தகைய ஒருமைத்துவ ஆதிக்க போக்கையே ஏகாதிபத்தியம் என அறியலாம். அதாவது வலிமையானவர்கள் தமது ஆதிக்கத்தை மேலும் விரிவாக்கவும் வலுவாக்கவும் மேற்கொள்கிற ஒத்துமைத்துவ போக்கே ஏகாதிபத்தியமாகும். எண்ணிக்கை வலிமை, அரசியல் வலிமை, பொருளியல் வலிமை மற்றும் சமூக வலிமை போன்ற யாவும் அதிகார வலிமையை தீர்மானிப்பவையே ஆகும். இத்தகைய வலிமைகளை பெற்றவர்கள், அதாவது அதிகார வலிமை பெற்றவர்கள் மேற்கொள்ளும் ஒருமைத்துவமானது ஆதிக்க ஒருமைத்துவம் ஆகும். அவ்வாறின்றி எத்தகைய வலிமையும் இல்லாத நிலையில் சிதறி கிடப்போர் தங்களுக்குள் ஒருங்கிணைந்து தற்காத்து கொள்ள முயற்சிப்பது, தங்களுக்கிடையிலான தனித்துவங்களை இழந்தும் இழக்காமலும் ஒன்றாவது சனநாயக ஒருமைத்துவம் என அறியலாம். அமைப்பாக்க நடவடிக்கையில் இத்தகைய சனநாயக ஒருமைத்துவம் அடிப்படையான ஒரு தேவையாக அமையும். அரசியல் தளத்தில், பண்பாட்டு தளத்தில், பொருளியல் தளம் என்னும் வர்க்க தளத்தில், சமூக தளத்தில் இவ்வாறான சனநாயக ஒருமைத்துவத்தை வென்றெடுக்க வேண்டியது அமைப்பாக்க நடவடிக்கையில் தவிர்க்க இயலாத கடமையாகும். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், தனித்துவத்தை பாதுகாத்தல் என்னும் பெயரால், ஆதிக்க வெறியர்களின் அடக்குமுறைகளால், இன்னும் இவை போன்ற இன்ன பிற காரணிகளால் சிதறி கிடக்கும், வலிமையிழந்து முடங்கி கிடக்கும் உழைக்கும் மக்கள் யாவரும் பொது அடையாளங்கள், பொது பண்புகள் அல்லது பண்பாட்டு கூறுகள், பொது தேவைகள் அல்லது குறிக்கோள்கள் போன்றவற்றின் அடிப்படையில் சிலவற்றை இழந்தும் இழக்காமலும் அல்லது முற்றிலும் இழந்தும் ஒருங்கிணைவது சனநாயக ஒருமைத்துவமாக அமையும். குறிப்பாக பண்பாட்டு தளத்திலும் அரசியல் தளத்திலும் இது நிகழ்தல் வேண்டும். உலகெங்கும் பன்மைத்துவம் ஒப்புவதே சனநாயகம். ஆதிக்கம் உருவாக்கும் ஒருமைத்துவம் ஊறு செய்யும் வினையாகும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.